அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை, அதாவது நம்ம வீச்சுவலை வந்துட்டு எல்லா மாநிலங்களுக்கும் மற்ற நாடுகளுக்குமே நம்ம போகிறது நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடையுது. என்ன அப்படின்னா, ஒரு கைத்தொழில் ஒருவனை எப்படி மேன்மைப்படுத்தும் அப்படின்றது நான் உணர்றேன். அதை அந்த கைத்தொழில் அவனை எப்படி வாழ வைக்குது, அவனுக்கான பேரை எப்படி வாங்கி கொடுக்குது அப்படின்னும் பொழுது, அந்த பொருளை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், அதை ஒரு இறையாக நம்ம நேசித்தோம் அப்படின்னாக்கா, ஒரு நம்பிக்கையாக அதை நேசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அது மேன்மை பெறும் அப்படின்றத நான் உணர்றேன். அதிபத்த நாயனாருடைய அருள் எனக்கு இருக்குது அப்படின்றத உணர்றேன். ஸோ அவருடைய வழிகாட்டுதலின் பேரை நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு படிகள் எடுத்து வைக்கும்பொழுது, ஸோ நம்ம அடுத்த கட்ட நகர்வு, அதாவது பெரிய நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லாமல் நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய பொருள்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய எண்ணங்களையுமே இந்த வீச்சு வலை எனக்கு கற்றுத்தருது. ஒரு பற்று வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பற்று குறையாமல் அந்த மேன்மையை வந்து நமக்கு வர்றதை நான் வந்து ரொம்ப உணர்றேன். ஸோ நீங்களும் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கைத்தொழிலை இறையாக நம்பி ஸோ அதை நீங்கள் இன்னும் மேன்மைப்படுத்துங்க, உங்களுடைய வாழ்க்கை வந்து சுபிக்ஷம் பெறும். ஸோ இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க வரோம் அப்படின்னா, மோகன் என்பவருக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் இந்த வலை போகுது. ஸோ இந்த வலை வந்துட்டு நூல் வலை, அதாவது கட்டவரல் நுழையக்கூடிய, அதாவது முப்பத்தி இரண்டு இருபத்தி ஆறு இல்லை முப்பத்தி ரெண்டு சைஸில் ஒரு நூல் வீச்சு வலை, சிகப்பு கலர், அதாவது ரெட் கலரில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். பதினான்கு அடி, அதாவது பதிமூணு முக்கால்லேருந்து பதினான்கு வந்துடும். வெள்ளடி, அதாவது மூணு அடுக்கு வெள்ளடி போட்டிருக்கோம். ஈயம் குறைந்தது மூன்று கிலோ மூணு கிலோ ஈயம் போட்டிருக்கோம். ஐந்து கிராமும் பத்து கிராமும் கலந்து போட்டிருக்கோம். வலையை உங்களுக்கு காட்டுறேன். இந்த வலையில் அதாவது மெரிட் டிமெரிட்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு பலனும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லையா. உதாரணத்துக்கு ஒரு பிளாஸ்டிக் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பொருள் வந்து நல்லது, ஒரு தண்ணி மொண்டு வைக்கிறதுக்கு நல்லதாக நீங்கள் பயன்படுத்தினாலும் பிறகு எதிர்காலத்தில் அந்த பிளாஸ்டிக் வந்துட்டு ஒரு நெகிழ்த்தன்மை கொண்டது, அது வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாது பாதுகா பாதிக்கும் அப்படின்றத நம்ம பேசுவோம். ஸோ இதே மாதிரி எந்த பொருளாக இருந்தாலுமே நல்லது கெட்டது அப்படியே, அதாவது ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மெரிட் டிமெரிட் இந்த வலையிலுமே இருக்குது. இந்த நூல் வீச்சு வலை தான் அந்த காலத்துலேருந்து பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ வந்து நூல் வீச்சு வலைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து மோனோஃபிலமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த பொருள் நம்ம கொளுத்தணும் அப்படின்னாக்கா அது வந்து ஒட்டும். ஸோ நூல் மாதிரி எரிந்து போகாது, ஒட்டக்கூடிய தன்மை படைத்தது, அதாவது மோனோஃபிலமெண்ட். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வேகமான நகர்தலுக்கு ஏற்றாற் போல இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. நிறைய தொழிற்சாலைகளை செய்கிறாங்க. ஸோ இந்த வலையை வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து ட்ரெடிஷ்னல் கேஸ்நெட், அதாவது பாரம்பரிய வீச்சு வலை. உதாரணத்துக்கு வீச்சு வலைக்குள்ளே சூளக்கயிறு வந்தாலும் மட்டுமே அது பாரம்பரிய வீச்சு வலை. சூளம்னா மூணுக்கு விரல் போகிற மூணு கயிறு வரணும். அப்படி மூணு கயிறு வந்தால் தான் அது வந்து பாரம்பரிய வீச்சு வலை, இறை சார்ந்து வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வலையை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பலன் அப்படின்னா, ஒரு பெனிஃபிட்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். இந்த வலையை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்துட்டு மீன்கள் அறாம மீன் தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நூல், அதாவது மீன் அறுத்துட்டா கூட நம்ம இதே நூலில் வாங்கிட்டு வந்து நூல்லையுமே நம்ம தச்சிக்கலாம், மேக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும், கொஞ்சம் லைஃப் வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ ஆனால் இதிலே வந்து நமக்கு டிமெரிட்ஸ் என்ன ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னாக்கா, எதிர்மறையான சில வார்த்தைகள் வரும் அதுக்கு. என்ன அப்படின்னா, இந்த வலையை நம்ம நீரில் பயன்படுத்தும் போது அதுவுமே மக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக மக்கும். நீங்கள் வெயிலில் காய வைக்காமல் அப்படியே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இதில் இல்லாமல் தண்ணி நம்ம விசிறும் பொழுது என்ன ஆகிடும்னா, தண்ணி வந்துட்டு உள்ளே ஏ அப்படியே ரொம்ப ஏறிக்கும். ஸோ அப்படி தண்ணி வந்து உறிஞ்சி உறிஞ்சு தன்மை கூடியதுனால தண்ணி ஏற்றிட்ட உடனே நம்ம விசிறதுக்கு தோது இல்லாமல் போயிடும். விசிறும் பொழுது மொத்தமாக உடம்பு விழற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். இது எங்கே சார் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் வளர்ப்பு குட்டை, அதாவது மீன் வளர்க்குற இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த வலைகளை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மற்றபடி நம்ம பொழுதுபோக்குக்கோ இல்லை நம்ம வருமானத்துக்கு எங்கேயாவது போய் ஒரு ஏரி குளங்களில் மீன் ஆற்றுல மீன் பிடிக்கணும்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா, இந்த வலையை ஒரு பத்து தடவைக்கு மேலே நீங்கள் வாட்டினீங்க விசிறினீங்க அப்படின்னா கைகள் வலிக்கிறதுக்கு, ஷோல்டர்லாம் வலிக்கிறதுக்கு, தோள்பட்டை வலிக்கலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது இப்போ நம்ம வந்து இப்போதைக்கு இதை நம்ம தவிர்த்து வைக்கிறோம். ஏன் காரணம் அப்படின்னா, நரம்பு வலை வந்துட்டு நம்ம வேக காலத்துக்கு ஏற்ற போல் பயன்படும். இல்லை சார் எனக்கு வந்து நான் வீட்டுக்கு பயன்படுத்துறதுக்காக நான் வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம நூல் வலையை ஒரு பத்து வருஷத்துக்கு கூட நம்ம அதை தச்சு தச்சு வச்சுக்கலாம். இப்போ வேக வேக போக்கில் போகிறதுனால நரம்பு வலை வந்து டக் டக்குன்னு எடுத்துகிட்டு, இப்போ எனக்கு உதாரணத்துக்கு எனக்கு வந்துட்டு வேலைகள் ஜாஸ்தி இருக்கும், ஏதாவது வீட்டில் வேலை இருக்குது அப்படின்னா நம்ம என்ன ஒரு ஒன் ஹவரில் நம்ம அந்த வலையை நரம்பு வலை எடுத்துகிட்டு போனால் டக்குன்னு விசிறி அப்படியே முள் இருந்தாலும் உடச்சி விட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் இந்த வலை வந்துட்டு இதே தொழில் பண்ணுறவங்க பயன்படுத்தலாம். பட் எடுத்துகிட்டு போனோம்னா முள் மாட்டினா கூட ஒரு பத்து நிமிடங்களுக்கு மேலே அந்த முள்ளெல்லாம் எடுக்கிறதுக்கோ அதில் இருக்க குப்பைகளை எடுக்கிறதுக்கோ நமக்கு நேரம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த காலத்தில் நீர்நிலைகளை பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அப்போ நமக்கு வந்து இந்த இடர்பா இடர்பாடுகள் இருக்காது, வெறும் மீன் மட்டும் மாட்டும். இன்றைக்கி அப்படி கிடையாது, ஏகப்பட்ட குப்பைகளை நம்ம பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். உதாரணத்துக்கு ஆணுரையை நான் நேற்று ஒரு வலை வீசுகிறம்போது ஒரு பேக்கெட் எடுத்தேன். காரணம் என்னென்னா, அந்த நீர்நிலையில் வந்துட்டு அது ஏதோ ஒரு இடத்துல அடிச்சுட்டு வந்து தங்கி போய் அது எனக்கு ரொம்ப மன நெருடலாக ஆச்சு. ஒரு பதிவில் நான் அதை எங்கே எடுத்து எங்கே கடந்தது எங்கே எடுத்தன்றதை உங்களுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு பதிவு காட்டுறேன் பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எங்கே எப்படியோ நம்ம போடுற குப்பை வந்து கரெக்டாக ஆற்று பகுதியில் வந்து தங்கிடுது. அந்த காலத்தில் அது போலலாம் இல்லை, அந்த மாதிரி குப்பையெல்லாம் எங்கேயும் கொட்ட மாட்டாங்க. நீர்நிலையில் குப்பைகளை பார்க்கறது ரொம்ப அரிதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எல்லா நீர்நிலையுமே குப்பைகள் வந்து தங்கிடுச்சு. நம்ம பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இடத்த காட்டியிருப்போம். கடல் சார்ந்த இடத்துலையும் குப்பைகள் இருக்கிறது, கண்ணாடி பாட்டில்கள் இருக்கிறதுலாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஆனால் இது இப்போது இந்த வலை அதனால் நமக்கு கொஞ்சம் இடர்பாடுகளாக இருக்கும். ஸோ அதுதான் நம்ம நீர்நிலையை பாதுகாத்துட்டோம், நீர்நிலைகள் ரொம்ப அழகாக இருந்துடுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வலைகள் பிற்காலத்தில் பயன்பெறும். பட் நம்மளுடைய இறை சார்ந்து நம்ம பயன்படுத்தணும். இதில் நம்ம வந்து பொக்கிஷமாக நம்ம பாதுகாக்கிறோம், நம்ம செய்கிறோன்றதுனால நூல் வலைக்கு ஒரு தனி மதிப்புமே உண்டு.
வலையை நான் காட்டுறேன். என்ன சார் காட்டாமலே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கரெக்டாக கேட்பீங்க கண்டிப்பாக. ஸோ இதுதான் நூல் வலை, ரெட் கலர் நூல் வலை. கட்டை விரலில் தான் நுழையும் இந்த நூல் வலையில். ஸோ மோகன் என்பவருக்கு திருச்சி போகுது இந்த வலை. அவர் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம நிறைய இடத்துக்கு கொடுக்கும்பொழுது அவங்க நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு சார் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் ஒரு பொருளை வந்து நேசிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் தரும். ஸோ நூல் வலை வந்து எப்பயுமே என்ன ஆகும்னா, தண்ணியில் நீங்கள் தூக்கி தூக்கி வாட்டும் பொழுது அந்த முடி வந்து கக்க ஆரம்பிக்கும், அதாவது விட ஆரம்பிக்கும். அதனாலே கடைசியில் என்ன பண்ணிட்டேன், ஒரு கண்ணை விட்டுட்டு ஒரு கண்ணியில் ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ எப்பயுமே நம்ம ஒரு ஒரு கண்ணிக்கு மேலே ஏற்றி வைப்போம், அதாவது நம்மளுடைய பல்ஸ் ரேட் மாதிரி ஏற்றிருப்போம். அது மாதிரி ஏற்றுனோம்னா என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அது மாதிரி செய்யறது. கொஞ்சம் வேலை வாங்கும், பட் இருந்தாலும் அதை செஞ்சோம்னா கொஞ்சம் அவங்களுக்கும் நல்லா இருக்கும், கொஞ்சம் நாள் வரும் அப்படின்றதுக்காக. வெள்ளடி பூராவே நம்ம வந்து கையால் தான் மேக் பண்ணுறது. பூரா சேரடி மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஸோ அது இதுதான். பத்து கிராம் ஈயமும் அஞ்சு கிராம் ஈயமும் கலப்போம். இது ஒரு கணக்கு தான், இந்த கணக்கு வச்சு தான் கலக்கணும். ஏன்னா ஒரே இடத்துல மொத்தமாக கலந்துட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வீசும்போது மொத்தமாக அப்படி ஒரு இடத்துல மட்டும் விழும். அதனால் அது கலந்து போடணும், அதுவே ஒரு கணக்கு தான். ஸோ வலை இப்படி தான் நம்ம இருக்கோம். வீச்சு வலை, ரெட் கலர் வீச்சு வலை, சிகப்பு கலரு, இரண்டாம் நம்பர், நல்லா இருக்கும். நல்லா என்ன ஒன்று கனமாக இருக்கும். இப்போ வலையை பார்த்தீங்கன்னா நாலே கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு மேலே வச்சிருக்கும் போது ஷோல்டர் வலிக்குது பாருங்க. ஸோ அதனால தான் இந்த வலையை வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் இதை விருப்பப்பட்டு வாங்குறாங்க. இது வளர்ப்பு குட்டைக்கு பயன்படுத்துறது, அதாவது மீன் வளர்க்குறாங்க அப்படின்ற இடத்துல நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க. மற்ற இடங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்ற இடத்துல நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இதே வேலையாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம பொழுதுபோக்கு சடனாக ஓடி போயிட்டு வீட்டுக்கு ஓடி வரணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க, வேறு வேலையில் இருக்கிறவங்க இதை கொண்டு போகும்பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ இதை மாதிரி தான் அந்த காலத்தில் மீன் பிடிக்கிறவங்க மீன் வாட்டிட்டு மீன் பிடிச்சிட்டு தன்னுடைய வலை இதுதான் அவங்களுக்கு. இது நம்ம சொன்ன மாதிரி ஒரு பொக்கிஷம் இது. ஸோ இந்த வலை இதை மாதிரி கழுத்தில் போட்டுட்டு அழகாக வருவாங்க. கிராமப்புறங்களில் இப்போ இப்போது இருக்காங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி மீன் பிடிச்சிட்டு ஆற்றுல இருந்து வரும்போது எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் இந்த வலை கற்றுக்க ஆசைப்பட்டேன். யாரும் குரு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அப்புறம் நிறைய குருக்கள்லாம் சந்திக்க ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்போ அதில் எனக்கு கொஞ்சம் பேர் இல்லை, இறந்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த தொழிலையும் இந்த யோகா தொழிலையும் எடுக்கும் பொழுது இது அனைத்துமே ஒன்றாக திரட்டும் பொழுது ஒரு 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 பொக்கிஷமாக நான் பார்க்குறேன். ஒத்து போகுது எல்லாமே. வீச்சு வேலைக்கும் யோகத்துக்கும் ஒத்து போகும்பொழுது அதை இன்னும் மேன்மைப்படுத்துவோம் அப்படின்றதுனால மேன்மைப்படுத்திகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வலை அவருக்கான பலனை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாத்துலேயுமே மெரிட் டிமெரிட் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால் நம்ம ரெண்டுத்துமே வந்துட்டு உள்வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். காரணம் என்னென்னா, எல்லா நேரமுமே நமக்கு நல்லது கிடைக்காது, எல்லா நேரமுமே நமக்கு கெட்டது கிடைக்காது. ஸோ அதனால் எல்லாமே இரண்டுமே கலந்து தான் வாழ்க்கை அப்படின்றத உணருங்க.
ஏன்னா இது எல்லாமே இது எல்லாமே கம்பெனியில் மேக் பண்ணுறது தான். இது எல்லாமே ரா மெட்டீரியல் போட்டு கம்பெனியில் மேக் பண்ணுறது தான். இதெல்லாம் தான் நம்ம பின்னி இதை ஒரு ஒரு பொருளாக உருவாக்கிறோம், வீச்சு வலையாக உருவாக்குறோம். இதில் ஏதாவது இடர்பாடுகள்லாம் வந்துன்னா நம்ம வந்து அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கம்பெனியில் எப்படி இது அதோட மெட்டீரியல் போட்டு உருவாக்குறதெல்லாம். ஸோ இதெல்லாம் நம்மளா பின்னி இதை ஒரு பொருளாக உருவாக்குறோம். அன்னைய காலகட்டத்தில் நூலை வந்து வலையாக மேக் பண்ணாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மேக் பண்ணோம்னா நாட்கள் பிடிக்கும், எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, அதை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இன்றைக்கி ஓரளவுக்கு நம்ம சீக்கிரம் கொண்டு போகிறோம்னா அது டெக்னாலஜியோடைய வளர்ச்சி தான். ஸோ அதில் நம்மளுடைய கைவண்ணங்கள் கலந்து இந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் எப்படி நம்ம அதை சேஞ்ச் பண்ணலாம், எப்படி மாறுபாடு பண்ணலாம் அப்படின்றது நம்ம மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். இந்த வலை பிடிக்கும்னு நினைக்கிறேன். மோகன் என்பவர் திரு திருச்சியில் இருக்கிறவர் ரொம்ப இந்த வலையை பயன்படுத்தி அவருடைய வாழ்க்கையில் பொய் திருட்டு இல்லாமல் அவர் மகிழ்ச்சியாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவர் நீர்நிலையை பாதுகாப்பார் அப்படின்றதையும் நான் நம்புகிறேன். ஸோ வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.